வணக்கங்க, நான் உங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுறேன். எப்படி இருக்கீங்க? நம்முடைய மாண்பு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே வழக்கம் போல இந்த மாசமும் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்திருக்கும். உங்க பொருளாதாரத்துக்காக யாரையும் சார்ந்து இருக்காம சுதந்திரமா நீங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய ஒரே நோக்கம். காலையில எந்திரிக்கிறதுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் ஓயாம உழைக்கிற உங்களுடைய உழைப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கிற திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இது ஏதோ சலுகை தொகை கிடையாது, உங்களுக்கான உரிமை தொகை. இந்த தொகை உங்களுடைய சொந்த தேவைக்கோ உங்க பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கோ அல்ல மருத்துவ செலவுக்கோ நிச்சயமா உதவும். செலவு போக மீதமுள்ள தொகையை முடிஞ்ச வரைக்கும் சேமிச்சு வைங்க. என்னைக்காவது உங்களுக்கு அது பெரிய உதவிகரமா இருக்கும். கழக அரசு உங்களுக்கான உரிமையையும் சமத்துவத்தையும் எப்பொழுதுமே நிலைநாட்டும். உங்களுக்கு ஆதரவா நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இருக்கிறாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர் நீங்க தான். நம்முடைய முதலமைச்சருடைய முகமா இருந்து நம்முடைய திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் உங்களுடைய வாழ்வில் ஒளி பரவட்டும். நன்றி, வணக்கம்.
Sathyamithran செய்திகள் வாசிப்பது உங்கள் மரியமெர்சி. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சர்வோதயா சங்க செயலாளர் சிவக்குமார் இந்து தெய்வங்களான சிவபெருமானையும் சிவனடியார்களையும் மிகவும் ஆபாசமாகவும் வெறுப்பை தூண்டும் வகையிலும் பேசியதை கண்டித்து இந்து முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் திரு இசக்கிமுத்து ஜி அவர்கள் தலைமையில் சிவனடியார்கள் சார்பாக திரு சிவபாலன்ஜி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளித்தார். இவர்களுடன் இந்து முன்னணி வார்டு தலைவர் திரு நம்பிராஜன், சிவனடியார்களான ஆந்திரா ஸ்ரீலஸ்ரீ மோகனகிருஷ்ணன் சுவாமிகள், திருக்குற்றாலமணி சுவாமிகள், கருவளம் பந்தநல்லூர் தவத்திரு சிதம்பர சுவாமிகள் ஆகியோரும் உடன் கலந்து கொண்டு சர்வோதய சங்க செயலாளர் சிவகுமாரை கண்டித்து புகார் மனுவும் இந்து மத தாக்குதலுக்கு எதிராக தங்கள் கண்டனத்தை தெரிவித்தனர். மாநகராட்சிக்கு சொந்தமான ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள இடத்தில் ஆக்கிரமிப்பு. திருப்பூர் மாநகராட்சியான முப்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள சடையப்பன் கோவில் எதிரில் ராஜேந்திரன் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினராக பதவி வகித்த போது அன்றைய நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் உதவியுடன் பகுதி மக்களின் சிரமம் போக்கிடும் வகையில் இரண்டு ரேஷன் கடைகள் தனியார் உதவியுடன் அன்றைய முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வார்டு பகுதிகளுக்கு கட்டி கொடுக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இன்றைய புதிய வார்டு முப்பத்தி ஐந்து தற்போதைய கடையின் பின்புறம் தனியாரால் கட்டிட வேலை நடைபெற்று வருகிறது. மேற்படி கடையின் பின்புறம் மந்திரி வாய்க்கால் உள்ளது. இந்த வாய்க்காலில் P N road, Bridgeway colony, Appachi Nagar உள்பட்ட பகுதியில் இருந்து சாக்கடை தண்ணீர் மழைக்காலங்களில் வரும். அதிகப்படியான தண்ணீர் வருவதால் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். வாய்க்கால் அடைப்பு ஏற்படும் போது ஜேசிபி இயந்திரம் மூலம் தூர்வாரும் பணி செய்யப்பட்டது.
இந்நிலையில் இந்த ரேஷன் கடை அருகில் விநாயகர் கோவில் உள்ளது மற்றும் புதிய சுகாதார நிலையம் கட்டும் பணியும் துவங்கியுள்ளது. அதனை ஒட்டி சத்துணவு கூடம் உள்ளது. சாக்கடை கால்வாய் அடைப்பு ஏற்பட்டால் தற்போது தனியாரால் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கும் இடத்தில்தான் தூர்வாரும் பணி செய்ய முடியும். ஆகவே கட்டிட பணியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தடுத்து நிறுத்த தவறினால் மிகப்பெரிய இடையூறு ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உடனடியாக கட்டிட பணியை தடுத்து பொதுமக்கள் பாதிக்காத வகையில் ஏற்பாடு செய்து தருமாறு பொதுமக்கள் அனைவரும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
டேய், அங்கதான்டா வந்துட்டு இருக்கேன், வைடா.
போறான் பாரு. ஏய் முட்டை பாண்டா, ஏய் பாத்து போடா.
ஏய், நீ போய் அந்த பக்கம்.
ஏய் பரதேசி,
ஏன்டா உண்மையில வர?
நான் அப்படிதான் வருவேன், என்ன எப்படி வரீ?
ஏய் ராஜா is coming, please please wait, I call you back.
அட வாங்க ராஜா வாங்க. ஏய் ராஜா வந்துட்டார், ராஜா வந்துட்டார், வாங்க. அட வாங்க ராஜா வந்துட்டார்.
யார் யா ராஜா?
ராஜா கிரீடம், ஏய் கிரீடம், கிரீடம் எடுத்து வாங்க. ராஜா கிரீடம்.
யோ, என்னையா பண்ற?
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க ராஜா.
யோ,
சூப்பரு.
யார் யா ராஜா?
பின்ன என்ன ராஜா, நோ என்ட்ரி போட்டிருக்கு, அப்பவும் ராஜா மாதிரி ஆப்போசிட்ல பூந்து வரீங்க. ஊரே உங்களுக்காக வழி விடுது. அப்ப நீங்க தானே இந்த ரோடு ராஜா. ராஜா ஒரு செல்ஃபி, பிரதர் செல்ஃபி செல்ஃபி எடுக்கணும், போன் கொடுங்க. ராஜா வெயிட் பண்ண வைக்கலாமா? தேங்க்யூண்ணா. இனிமே நீங்க பாக்குற ரோடு ராஜாவெல்லாம் இப்படி செல்ஃபி எடுத்து அட் ரோடு ராஜான்னு டேக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கான தக்க மரியாதை செய்யறதுக்கு சார்
Thank you sir. ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வரதுக்குள்ள பாரு.
நிறைய பேர் இருக்காங்க. ஏய் ராஜா இந்த வரேன்.
ரூல்ஸ் மதிக்கிறது கிடையாது. போங்க போங்க, கூட்ட போடாதீங்க.
சினிமாவை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? சினிமித்ரன் பாருங்க.
காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதி பகுதியில் உள்ள கந்தபுராணம் அரங்கேற்றிய திருக்கோவிலான பிரசித்தி பெற்ற குமரக்கோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி முருகன் திருக்கோவிலில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி பங்கேற்று பொதுமக்களுக்கு தனது கையால் உணவு பரிமாறி சமபந்தி விருந்தினை துவக்கி வைத்து அதன்பின் முதல் பந்தியில் மக்களோடு மக்களாக அமர்ந்து உணவருந்தினார். மேலும் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் ஆகியோரும் மக்களுடன் அமர்ந்து சமபந்தி உண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பந்தியில் பொதுமக்கள் அமர வைக்கப்பட்டு நீண்ட நேரம் ஆகியும் உணவு வழங்காததால் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சமபந்தி என கூறிவிட்டு முதல் பந்தியில் அரசு அலுவலர்கள் உணவு அருந்திய போது அனைவருக்கும் உணவு கிடைத்தது. ஆனால் இரண்டாவது பந்தியில் பொதுமக்கள் அமர வைக்கப்பட்டு நீண்ட நேரம் ஆகியும் உணவு பரிமாறாததால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாயினர். குறிப்பாக பந்தியில் ஒரு புறம் பொதுமக்கள் சாப்பாடு சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளையில் மறுபுறம் வெறும் வாழை இலை மட்டும் போட்டு விட்டு குடிநீர் சாப்பாடு கூட பரிமாறாமல் பல மணி நேரமாக காத்து கிடந்ததால் உணவருந்த வந்த பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதன் பின்பு நீண்ட நேரம் கழித்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. பசியோடு உணவருந்த வந்த பொதுமக்களுக்கு சாப்பாடு போடாமல் பல மணி நேரமாக காக்க வைத்த செயல் அங்கிருந்தவர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது.
தமிழகம் முழுவதிலும் இருந்து இந்து சமய அறநிலையத்துறையினர் ஏற்பாட்டில் பக்தர்கள் தேர்வு செய்யப்பட்ட ராமேஸ்வரம் முதல் காசி வரை இலவசமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்கின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை இணை ஆணையர் மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து பனிரெண்டு பக்தர்கள் ஆன்மீக பயணத்திற்கு இவ்வாண்டு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மயிலாடுதுறை பரிமள ரங்கநாதர் கோயிலிலிருந்து வேன் மூலம் ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, அதிகாரிகள் மற்றும் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள பக்தர்கள் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் தரிசனம் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பயணத்தை ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பக்தர்கள் ராமேஸ்வரத்திற்கு சென்று தரிசனத்தை முடித்துவிட்டு அங்கிருந்து காசியில் ரயில் மூலம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள உள்ளனர். பின்னர் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மயிலாடுதுறைக்கு பக்தர்கள் வந்தடைவார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் பெரியநத்தம் கிராமத்தில் பொன்னியம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவில் இரண்டு கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த இரண்டு கோவில்களிலும் சாமி சிலைக்கு அணியப்பட்டிருந்த உடைகளை எரித்துவிட்டு தங்கத்தாலியை திருடிச் சென்றுள்ளனர். இரண்டு கோயில்களிலுமே பணம், நகை திருடப்பட்டுள்ளது. இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற புத்தக திருவிழாவில் மூன்று லட்சம் பேர் வருகை தந்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் வளாக மைதானத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கியது. நூறுக்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டு பதினோரு நாட்கள் நடந்த புத்தக திருவிழா நேற்று நிறைவடைந்தது. இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் பதினோரு நாட்களில் மூன்று லட்சம் பேர் பங்கேற்று அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்த அளவே புத்தகங்கள் விற்பனை ஆகியுள்ளதாக புத்தக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வில்லியனூர் காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து திருட்டு, கஞ்சா உள்ளிட்ட குற்றச் செயல்கள் நடந்து வருகிறது. இதனை தடுக்க மேற்கு எஸ்பி வம்சிதா ரெட்டி உத்தரவின் பேரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு inspector Arumugam, sub inspector Saranya தலைமையிலான போலீசார் வடமங்கல பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் நோக்கி பைக்கில் வேகமாக வந்த இரண்டு வாலிபர்களை போலீசார் மடக்கிய போது அவர்கள் நிற்காமல் சென்றுள்ளனர். உடனே போலீசார் சினிமா பட பாணியில் அவர்களை துரத்தி சென்று மடக்கி பிடித்தனர். பிறகு அவர்களை விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியுள்ளனர். வாகனத்தின் ஆவணங்களை கேட்டபோது ஆவணம் எதுவும் இல்லை என கூறியதால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களின் பைக்கை பறிமுதல் செய்து வாலிபர்கள் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் விழுப்புரம் அருந்ததி வீதியைச் சேர்ந்த ராஜா மகன் யுவராஜ், காப்பியம்புலியூரைச் சேர்ந்த முருகதாஸ் மகள் சந்தோஷ் என்பதும் இவர்கள் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் இருவரும் தமிழகத்தில் பிரபல பைக் திருட்டு குற்றவாளிகள் என்பதும், யுவராஜ் மீது கொலை, திருட்டு, வழிப்பறி, கஞ்சா உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளும், சந்தோஷ் மீது வழிப்பறி, கஞ்சா உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகளும் நிலுவையில் உள்ளது என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இவர்களின் வழக்கு மூலத்தின் அடிப்படையில் விழுப்புரம் பகுதியில் பதுக்கி வைத்திருந்த ஆறு விலையுயர்ந்த பைக்கை போலீசார் பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். இதையடுத்து அவர்கள் மீது வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிந்து அவர்களிடமிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள விலையுயர்ந்த ஆறு பைக்குகள் பறிமுதல் செய்தனர். பிறகு அவர்களை மாஜிஸ்திரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையில் அடைத்தனர். மாணவர்களுக்கு குறைந்தபட்சம் படிக்கக்கூட கற்றுத்தரவில்லை. மயிலாடுதுறை அருகே குத்தாலத்தில் நடைபெறும் உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாமில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கடிந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தால மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு இயந்திரங்களும் இருபத்தி நான்கு மணி நேர முகாமிட்டு உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் மக்களிடம் குறைகேட்பு முகாம் தொடங்க நடைபெற்று வருகிறது. முதல் ஊராட்சியாக பாண்டாரவாடை ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார். பாண்டாரவாடை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அவர் ஆய்வு செய்தார். அப்போது வெளிச்சம் இல்லாத அறையில் அமர்ந்து படிப்பதைக் கண்டு அங்கு மின்விளக்கு எரியவிட உத்தரவிட்டார். தொடர்ந்து மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு திட்டம், மதிய உணவு உள்ளிட்டவை குறித்து மாணவர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்களை படிக்கச் சொல்லி அவர்களது கற்றல் திறனை ஆய்வு செய்தார். அப்போது மாணவர்கள் ஆங்கில பாடத்தை வாசிக்க திணறியதை தொடர்ந்து மாணவர்களுக்கு குறைந்தபட்சம் வாசிக்க கூட கற்றுத்தரவில்லையா என பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் மாவட்ட ஆட்சியர் கடிந்து கொண்டார். மேலும் பண்டாரவாடை ஊராட்சியில் கால்நடை மருத்துவமனை, வடிகால் வாய்க்கால் ஆகியவற்றையும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்போது கிராம மக்களுக்கு மாடு வாங்க கடனுதவி வழங்குவதுடன் ஆவின் மூலம் பால் கொள்முதல் செய்யவும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் வாய்மேடு காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் திரு ராஜேந்திரன், திருமதி ஆர் சுமதி இவர்களின் புதல்வி செல்வி ரேவதி அவர்கள் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெற்ற உரிமையியல் நீதிபதி தேர்வில் கலந்து கொண்டு மாநில அளவில் பதினெட்டாவது இடத்தை பிடித்து நீதிபதியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இவர் நாகை மாவட்டம் மஞ்சக்கனி மருதூர் வடக்கு பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் ஒரு சிறிய கிராமத்தில் தனது தந்தைக்கு மூன்றாவது பிறந்த பெண் குழந்தையாவார். மேலும் நாகப்பட்டினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் இ காப்பா அவர்கள் செல்வி ஆர் ரேவதி அவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கியதுடன் புத்தகங்கள் மற்றும் சால்வை அணிவித்து கௌரவித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.